Who are committing suicides in the universities, in the colleges, because of the mismanagement and the atrocities, discrimination committed by the misgovernance of this Bharatiya Janata Party. We condemn this, and I appreciate the efforts of uh, Tamil Nadu S C Department, the chairman as um, M P Ranjan, who has taken this initiative to, the ra- to raise the voice against this discrimination on the students of this country. And it is said to convey that the majority of the students who are committing suicides across the country, the, the total number according to N C R B data is eighty-two thousand till two thousand eighteen. After that, if we add for, uh, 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 you know, previous years also, that suicide number will increase to one lakh. It is a very serious issue, and the way Bharatiya Janata Party, R S S, they are, uh, dealing with this situation is sad. I would like, uh, Ranjan to speak in the local language for more people to understand what this serious issue is all about.
Baba Saheb Ambedkar அவர்கள் கற்பி ஒன்று சே ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு, இந்த இந்திய மக்களுக்கு முதல்ல கற்பின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து தலித் மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரி க கல்வி மூலமாக வந்து இன்றைக்கி வந்து பல முன்னே முன்னேற்றங்கள் அடைஞ்சிட்டு வராங்க. குறிப்பாக காங்கிரஸ் அரசில் கல்வி கடன் கொடுத்து பல மாணவர்களை பட்டி தொட்டி எல்லாம் மாணவர்களை படிக்க வச்சு இன்றைக்கி அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக மோடி தலைமையிலான பாசிச பாஜக ஆட்சியில் தலித் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக வந்து மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுநிலை படிக்கிற மாணவர்கள் வந்து தற்கொலைக்கு தூண்டப்பட்டு வராங்க. அதனுடைய சென்சஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் மாணவர்கள் வந்து இதுவரைக்கும் கடந்த ஒன்பதரை ஆண்டுகளாக மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது தற்கொலை தற்கொலை தூண்டப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து பாஜக ஆட்சியின் தலித் மக்களுக்கு விரோதமான ஒரு செயல்பாடாக கருதி அகில இந்திய தலைமையின் அறிவுறுத்தல்படி தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக இன்னைக்கு கோ கோயம்புத்தூரில் ஒரு அடையாள போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் அகில இந்திய தலைவர் திரு ராஜேஷ் லோலத்தியா அவர்கள் கலந்துக்கினாங்க. எங்கள் அகில இந்திய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மயிரா ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட தலைவர்கள்லாம் கலந்துருக்காங்க. இது ஒரு தொடக்கமாக இந்த அடையாள போராட்டமாக இங்கே கோயம்புத்தூரில் நடத்தியிருக்கோம். இந்த செயல்களை வன்மையாக கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலையும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இதை நோக்கி எங்கள் அகில இந்திய தலைவர் டெல்லியில் ஒரு பெரிய மாநாடு, அதாவது ஒரு பேரணியாக மோடி அவர்கள் வீட்டை முற்றுகையிடும் மாதிரி மத் மாணவர்களுக்கு நீதி கேட்டு மோடி அவர்கள் வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தை எங்கள் தலைவர் லிலோத்தி அவர்கள் சலம் தலைமையில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேர்களை திரட்டி நாங்கள் நடத்துவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.